சிம்பிளாக ஹெல்த்தியாக பேக்கரி ஸ்டைலில் சாக்லேட் குக்கீஸ் பண்ண போகிறோம். ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். டீ காஃபிக்கு பால் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80 கிராம் Butter எடுத்துக்கலாம். Butter வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ரன்னியாக இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் Sweet condensed milk வந்து 1/3 கப் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 80 ml, 60 ml இருந்து 80 ml ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது Brown sugar 1/4 cup போட்டுக்கலாம். Vanilla essence. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா சாஃப்டாக க்ரீமியாக வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குக்கீஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு Butter பிடிக்கல அப்படின்னா நெய் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்ளேவர் இல்லாத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட் குக்கீஸ்க்கு எல்லாத்துக்குமே ப்ரௌன் சுகர் தான் நல்லாயிருக்கும். ப்ரௌன் சுகர் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பவுடர் சுகர் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டும் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகரெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது Cocoa powder ஒரு 1/4 கப், அதுக்கப்புறம் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு 3/4 கப்லேருந்து 1 கப் தேவைப்படும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா 3/4 கப்போடு அப்படியே விட்டுறலாம். நான் எடுத்துருக்கிற வந்து கப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா 250 ml cup. அதில் தான் நான் வந்து எல்லாமே எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அப்படிங்கிறது 250 ml இருக்கும். அரை கப் வந்து பார்த்திங்கன்னா 125 ml, 1/3 கப்னா 80 ml, அதுக்கப்புறம் 1/4 கப் அப்படின்னா 60 ml இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு டம்ளரோ கப்போ எடுத்துட்டிங்கன்னா ஸோ இதே மாதிரி நீங்கள் அளந்து போட்டுக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிசைஞ்சால் க்ளூட்டன் டெவலப் ஆயிரும், அதுக்கப்புறம் குக்கீஸ் ஹார்டாயிரும். அதனால பிடிச்சு பிடிச்சி தான் நம்ம வந்து மாவு ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இதை வந்து ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இமீடியட்டாக நம்ம குக்கீஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஸ்கஃபே கூட நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Nescafe coffee powder. எப்போவுமே சாக்லேட் பவுடரும் காஃபி பவுடரும் நல்லா மேட்ச் ஆகும். ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் நீங்கள் இதை தேய்க்கும் போது ரொம்ப தின்னாக தேய்ச்சிட வேணாம், ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இல்லை அப்படின்னா குக்கீஸ் வந்து முறுமுறுன்னு ஆகிடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் பாதாம், முந்திரி, பிஸ்தா, சாக்லேட் சிப்ஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம்.
இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் மாவு ரெடி பண்ணும்போதே போட்டுட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குக்கர்லேயும் பண்ணலாம், கடாய், அவன், ஓடிஜி எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஓடிஜி அவன் அப்படிங்கும்போது நீங்கள் முன்னாடியே 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா பேக் பண்ணுற டைம் அப்படின்னா 12 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பேக் பண்ணிடணும். ரொம்ப நேரம் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதாவது 15 மினிட்ஸ் 180 டிகிரி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கோதுமை மாவு அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 15 to 18 minutes ஆகும். ப்ரெஷர் குக்கர் கடாயில் மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா 15 நிமிஷம் நீங்கள் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறமா ரிமைனிங் மாவு எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதே மாதிரியே தேய்ச்சி குக்கீஸ் பண்ணிவிடுவோம். அந்த மாவு வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி இருந்தால் போதும். ஷேப் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான ஷேப்பில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் நார்மலாக பேக்கரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலே வந்து எக் வாஷ் பண்ணலாம் பிடிச்சவங்க. எக்கு பிடிக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு எக்கையோ கூட போட்டு நீங்கள் மாவு ரெடி பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி 10 மினிட்ஸில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு பேக் பண்ணி பாருங்கள். ஒரு 12 to 15 minutes ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். எடுத்தோன்னே நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 வீக்ஸ் வரைக்குமே கெட்டு போகாது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.